ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கோம். நம்மளாம் வீடியோ போட்டால் யார் பார்க்க போகிறா, நம்ம என்ன வீடியோ போட்டுற போகிறோம், எந்தளவுக்கு எடிட் பண்ண போகிறோம் தெரியலன்ட்டுன்னு ரொம்ப நாளாக வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம சேனலெல்லாம் யார் பார்க்க போகிறா, நம்ம வீடியோஸ் எல்லாம் யார் பார்க்க போகிறா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நான் ஒரு சில வீடியோக்கள் போடுறேன். அதை வந்து நிறைய பேர் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸும் சரி, லைக் பண்ணுறதும் சரி, அப்படி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு கமெண்ட்ஸ்க்குமே நான் கண் ரிப்ளை பண்ணியிருந்தேன், எதுக்குமே ரிப்ளை பண்ணாமல் இல்லை. இருந்தாலும் ஒரு வீடியோவாக என்னை பற்றி சில விஷயங்களும் சரி, அவங்க கேட்ட கமெண்ட்ஸுக்கும் சரி நம்ம வந்து ரிப்ளை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. எல்லாத்துக்கும் நிறைய இது பண்ணாட்டாலும் ஒரு செலக்டிவாக ஒரு பத்து பதினஞ்சு கமெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். திரும்பி திரும்பி வந்த கமெண்ட்ஸு, அதுக்கு தான் நான் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணாமல் கூட நான் சொல்லாமல் கூட இருக்கலாம், அவங்களுக்காக சாரி. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் நான் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்பான அம்மா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருந்துச்சு ஒரு கமெண்ட். அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க அந்த கமெண்ட்டில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது மனசில் தாம்மா இருக்குது, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்டா அம்மா அப்படின்னு அவ்வளோ ஒரு இதாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தேங்க்யூம்மா. அடுத்து இன்னொருத்தவங்க வந்து ஸ்ரீங்கிற ஒரு கமெண்ட்லேருந்து வந்துருந்துச்சு, உங்களோட மொட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள், வீடியோ போடுங்க தனியாக அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்களுக்கு தனியாகவும் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் அந்த போட்ட அனு வீடியோலேயே வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே நான் சொல்லியிருந்தேன். கையெல்லாம் படபடப்பாக இருந்துச்சு, ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு வந்து அதை வீடியோ எடுக்க முடியல அந்த டயத்தில். ஏன்னா வந்து பசங்களை வச்சுட்டு அவங்க இருந்தாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த டைம் மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீடியோ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், வீடியோ எடுக்கணும் அந்த ஒரு திங்கிங் இல்லாதனால அதை நான் வீடியோவாக அந்த டைம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் ஃபேஸை காமிச்சு வீடியோ போடுங்க அப்படின்னு. எடுத்ததுமே என்னால் அந்த மாதிரி போட முடியல. ஆனால் ஒரு சில வீடியோஸில் வந்து இப்பப்போ ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக அந்த மாதிரி போடுறேன். அப்புறம் நிறைய பேர் உங்களோட நேட்டிவ் ப்ளேஸ் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ராம்நாட் டிஸ்ட்ரிக், அது பக்கத்தில் வந்து ராம் உச்சிப்புளிங்கிற ஒரு ஏரியா. அதுலேயுமே வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு வில்லேஜில் இருக்கேன். அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் போட்ட கிச்சன் வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு. உண்மையாகவே அதை நான் வந்து எதார்த்தமாக தான் நான் அதை நான் ஷூட் பண்ணி போட்டிருந்தேன். அந்த பார்த்தீங்கன்னா அதை பற்றி சூப்பராக இருக்குது, உங்களோட கிச்சன் நீட்டாக இருக்குது, அதுக்காகவே நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு ஒரு ஃப்ரெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, கிச்சன் க்ளீனாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம கிச்சனை யாரெல்லாம் பார்ப்பாங்க, இது ஒரு கிச்சனானு கமெண்ட் வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே தான் நான் அந்த வீடியோ போட்டேன். ஆனால் எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்டு. அதுவுமே இப்போ கூட ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. உங்கள் ஆசை நிறைவேறும், நீங்களும் நின்றுக்கிட்டே சமைக்கிற மாதிரி கிச்சன்லாம் யூஸ் பண்ணுவீங்க. அப்புறம் மனோன்னு சொல்லிட்டு அவங்க பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அவங்கெல்லாம் அண்ணி அப்படின்னு உரிமையாக பாசமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அத்தை மாமான்னு சொல்லிட்டு மகாக்குட்டி சேனல்லேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய கமெண்ட்ஸ் நிறைய இது வந்துருந்துச்சு. அப்புறம் ஒரு கமெண்ட் கூட, நம்ம நாட்டில் திறமையான பசங்க இருக்க குழந்தைங்க இருக்க தான் செய்கிறாங்க, அவங்க பசங்க நல்ல ஸ்டேஜுக்கு வருவாங்க, கவலைப்படாதீங்க சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்துருந்துச்சு. இதில் நிறைய கமெண்ட் நான் சொல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு சில கமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களோட எல்லா கமெண்ட்ஸுமே நான் படித்தேன், எனக்கு பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த விஷயத்த கே ஷேர் பண்ண கேட்ட எல்லாருக்குமே வந்து ரொம்பவே நன்றி. என்னோடய கிச்சன் டூர் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு என்னோடய ஹோம் டூர் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து ஜாப்பு பார்ட் டைம் ஜாப் நீங்கள் பார்க்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது என்னென்ன ரெண்டு மூணு ஜாப் பார்த்துட்ருக்கேன். ஜாப்புன்னு சொல்ல முடியாது, ரெண்டு மூணு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் பார்ட் டைமாக. அது என்ன அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் ஷேர் பண்ணணும், அதுவும் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். கமெண்ட்ஸ் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ண, வியூ வியூஸ் பார்த்த எல்லாருக்குமே மறுபடியும் ஒரு தடவை ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எனக்கு இருக்கணும். உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எப்போவுமே நல்ல நல்ல வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா தய தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.